Welcome to ETHIRVEETU SAMAYAL CHANNEL. இன்றைக்கி நம்ம சேனலில் டக்குன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிறது மாதிரி நான் ஒரு தேங்காய் சாதம் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கிளாஸ் சாதம் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானோன்னே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விடுறேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன்.
கடுகு போடுறேன்.
கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன்.
போது உளுந்தம்பருப்பு போடுறேன்.
உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வந்த கையோட ஒரு 3 வரமிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன்.
பொரியட்டும். வரமிளகா ஒரு 3 வரமிளகா வச்சுருந்தேன், அதையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
மிளகா நல்லா பொரிஞ்சு வரணும், அதோடய வாசம் நல்லா வரும். அந்த டைமில் கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை,
கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக கடலப்பருப்பு போடுறேன்.
கடலப்பருப்பு போட்ட கையோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன்.
பண்ணி வச்சுருந்தேன் சின்ன வெங்காயம் போடுறேன்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கணும். வதக்கும் போது பயங்கர வாசனையாக இருக்குங்க. இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
வெங்காயம், அந்த வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்துலேயும் கொஞ்சம் உப்பு சாரும். அதனால தான் நான் இந்த பக்குவத்துக்கு உப்பு போடுறேன். நமக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக மஞ்சள்தூள்.
மஞ்சத்தூள் போட்டால் அப்படியே சாதம் கலர்ஃபுல்லாக பார்க்கவே நல்லாயிருக்கும்.
மஞ்சத்தூள் போட்டு பரட்டி பரட்டிக்கிட்டு
அதை போட்டு ஒரு 2 நிமிஷம் பரட்டி விட்டுட்டு அரை மூடி தேங்காய் நான் துருகி வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து இதில் அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இந்த பக்கம் வந்தோன்னா தேங்காய் துருவி வச்சுருந்த தேங்காய் போட்டுக்கிறேன்.
அரை மூடி தேங்காவை நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா பிரட்டி விடணும். அது போட்டோன்னே அந்த எண்ணெயெல்லாம் அந்த தேங்காய் இழுத்துரும். பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் சாதம் வடித்து எடுத்து வச்சுருந்த சாதத்தை நம்ம டைரெக்டாக இதில் போட்டுக்க வேண்டியதுதான்.
நல்லா வதங்கணும்.
சாதம் போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சாதத்தை நல்லா ஆற வச்சிடணும். அப்போ தான் நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சாதம் உதிரியாக இருக்கும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நான் சாதத்தை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேன்.
இந்த மாதிரி நல்லா சாப்பாடை போட்டு அந்த மசாலா எல்லாம் இதில் ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
கொஞ்சமாக தண்ணி.
நான் சாதத்துலேயும் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன்.
நான் சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் செஞ்சு வச்சுருக்கேன்.
வெங்காயம் வேகும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன்.
அதனால் இப்போ சாதத்துக்காண்டி கொஞ்சமாக நான் உப்பு போடுறேன். இந்த மாதிரி போட்டால் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டு இறக்குனா தேங்காய் மஞ்சள் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு இதை செஞ்சு எல்லோரும் சுட சுட சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க.
கிளறி விட்டுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
அவ்வளோதாங்க, தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்.